கோயிலை காக்கும் வெல்லம் கலந்த சாத உருண்டையை சாப்பிடும் முதலை. அதிசய கோயில் இதோ. கோயிலை காக்கும் கருப்புசாமி, ஐயனார் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கேரளாவின் கும்பாலாவில் அமைந்துள்ள அனந்தபுர ஏரி கோயில் வித்தியாசமாக முதலை காக்கும் நிகழ்வு நடந்து வருகின்றது. கோயில்களில் பல்வேறு புது சிறப்பம்சங்கள் இருப்பதைப் போல இந்த கோயிலின் சிறப்பாக முதலை உள்ளது. அனந்தபுர ஏரி கோவில். இந்தியா என்றாலே பல்வேறு தனிச் சிறப்புகளின் அடக்கம் என்று சொல்லலாம். நம் நாட்டில் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு தனிச் சிறப்பு வாய்ந்த கோயில்கள் உள்ளன. பழமையான கோயில்கள் பலவற்றில் வியக்க வைக்கும் சிறப்புகள் இருக்கின்றன. அந்த வகையில் கேரளாவில் உள்ள காசர்கோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. ஏரியின் நடுவே கோயில். கேரளாவின் கும்பாலா என்ற இடத்திலிருந்து 5 கிமீ தூரத்தில் அமைந்துள்ளது இந்த கோயில். இக்கோயிலின் முதல் அம்சம் ஏரியின் நடுவே அமைந்திருப்பது. பல்வேறு நீர்நிலைகள் அமைந்திருந்தாலும் ஏரிக்கு நடுவில் இருக்கும் கோயில் இது மட்டும்தான். திருவனந்தபுரத்தில் இருக்கும் அனந்த பத்மநாத சுவாமியைப் போல இந்த திருக்கோயிலிலும் காட்சி அளிக்கின்றார். இங்குள்ளவர்கள் திருவனந்தபுரம் கோயிலுக்கு முன் இங்குதான் முதலில் பத்மநாத சுவாமி குடியிருந்ததாக குறிப்பிடுகின்றனர். காவல் காக்கும் முதலை. ஏரி சூழ்ந்திருக்கும் இந்த கோயிலை ஒரு முதலைதான் காவல் காத்துக் கொண்டிருப்பதாக வியக்க வைக்கும் தகவல் தெரிவிக்கின்றனர். அதோடு ஒரு முதலை இறந்தால் மற்றொரு முதலை அந்த இடத்தை பாதுகாக்க வந்துவிடும் என கூறப்படுகின்றது. இத்தனை ஆண்டுகளாக அங்கு முதலை இருப்பதை பார்க்கும் பலர் அங்கு ஒரு முதலைக்கு அதிகமாக பார்த்ததில்லை என கூறுகின்றனர். அங்குள்ள முதலைக்கு பபியா என பெயரிட்டு அழைக்கின்றனர். கோயிலின் பாதுகாவலனாக கருதப்படும் பபியாவுக்கு மரியாதையும் அளிக்கப்படுகின்றது. முதலைக்கு வெல்ல சாதம் உணவு. பொதுவாக முதலைகள் என்றால் அசைவம்தான் சாப்பிடும். ஆனால் இங்குள்ள முதலையோ சுத்த சைவம். ஏரியில் இருக்கும் மீனை கூட சாப்பிடாதாம். இந்த முதலைக்கு கோயில் குருக்கள் ஒவ்வொரு நாளும் உச்சிகால பூஜையின் போது வெல்லம் கலந்த சாதத்தை சாப்பிட கொடுக்கின்றனர். இதற்கு முசலி நெய்வேத்தியம் என குறிப்பிடுகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த முதலை ஏரியில் குளிக்க செல்லும் பக்தர்கள் மற்றும் கோயில் குருக்களை இதுவரை தாக்கியதில்லை. அப்படி ஒரு சாதுவான முதலை என கூறுகின்றனர். எப்படி சென்றடைவது? இந்த திருக்கோயில் அமைந்துள்ள கும்பாலாவுக்கு கர்நாடகாவின் மங்களூரிலிருந்தும் கேரளாவில் உள்ள கண்ணூரில் இருந்தும் என்ற பல பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ரயில் மூலமாக கண்ணூர் அடைந்து அங்கிருந்து செல்லலாம்.